ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் மல்டி இயர்ஸ் பிரேக் அவுட் தந்திருக்கிற ஸ்டாக்கை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட், கணபதி ஃபெஸ்டிவல் ஆஃபர் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கோர்ஸ்லேயும் சரி அண்ட் மெம்பர்ஷிப்லேயும் சரி அப் டு வந்து இங்கே 50% டிஸ்கவுண்ட்டில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஆஃபருமே இங்கே அதிகமான டைம் பீரியடுக்கெல்லாம் இருக்காது, லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து இங்கே அட்வான்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக ரெகுலர் ப்ரைஸ் வந்து 1000 சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 51% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 499ல் உங்களால் நீங்கள் கிராப் பண்ணிக்க முடியும். மந்த்லி மெம்பர்ஷிப் ரெகுலர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200ன்னு சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ 31% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 149ல் நீங்கள் டேரெக்டாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். சேம் இங்கே இயர்லி மெம்பர்ஷிப் கணபதி ஃபெஸ்டிவல் ஆஃபர்னு சொல்லிட்டு நார்மல் பார்த்தீங்கன்னா 3000 சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ டிஸ்கவுண்ட் 15% ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 1499 நீங்கள் டேரெக்டாகவே ஜாயின் பண்ணிக்க முடியும். ஜாயின் பண்ணுறதுக்காகவே கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா நான் லிங்க் தந்திருக்கேன். ப்ளே ஸ்டோரில் நம்மளுடைய அஃபிஷியல் ஆப் இருக்குது, ஸ்விங் ட்ரேடிங் தமிழ்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கேருந்து டேரெக்டாகவே ஃப்ரீயாகவே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அண்ட் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பெஸ்ட்டான ஆஃபரை மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த ஆஃபருமே அதிகமான டைம் பீரியட்கெல்லாம் இருக்காது. வெறும் ஜஸ்ட்டு இந்த கணபதி இருக்குல்ல ஃபெஸ்டிவல், அந்த டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் நீங்கள் செக் பண்ணுங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிற ஸ்டாக் ஜைடஸ் வெல்னஸ் தான். இந்த ஸ்டாக் எதுவுமே நம்ம ஸ்டாக் பி பார்க்க முடியும். 47 ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி பாருங்கள் 64 இருக்குது. இப்போயும் உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ROCE and ROE ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே 6% தான் இருக்குது. சொல்கிற அளவுக்கு அதிகமாகலாம் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அது கிளியராகவே பார்க்க முடியுது. அண்டு டெட் ஈக்விட்டி பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். வெறும் ஜஸ்ட் 0.03 தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே நில்ல இருக்குன்னு கிளியராகவே பார்க்கலாம். கம்பெனியில் இங்கே ஆல்மோஸ்ட் டெட்டே வந்து நில்ல இருக்குது. இதுவுமே பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் பார்த்தாலுமே ஒரு ஆல் டைம் ஹை போனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த இயரில் போயிருக்குன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 2021 இருக்குல்ல, அந்த டைமில் தான் போச்சு. அதே சேம் டைம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து சேம் ரேஞ்சில் தான் இப்பயுமே வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் 2021ல் போனப்போ அங்கேருந்து கீழே வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் எவ்வளோ டவுன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 42% கீழே டவுன் ஆச்சு. அண்ட் ஒரு ரேலி தந்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேருந்து ஒரு பெட்டரான ரேலி தந்துச்சு. வெறும் ஜஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்குள்ளேயே ஒரு நல்ல பெட்டரான ஒரு 73% ரேலி தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து இங்கேருந்து ஒரு ஹேண்டில் வந்து இங்கேருந்து மேக் பண்ணியிருக்கு. அதுவுமே கிளியராக இங்கே சேட்டில் பார்க்க முடியுது. இப்போ தான் இங்கே ஒரு பெட்டரான ஒரு பிரேக் அவுட்டுமே இங்கே கிடச்சிருக்கு. அதுவுமே கிளியராகவே விசிபிள் ஆகுது. அண்ட் கம்பெனி பிஸ்னஸ் பண்ணுற செக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் மீன்ஸ் மெயின் செக்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஹெல்த் அண்ட் வெல்னஸ் ப்ராடக்ட் இருக்குல்ல, இந்த இதில் தான் மெயினாக வந்து செக்மெண்ட்டில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குவார்டர்லி ரிசல்ட் லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் சேல்ஸ் 841 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதே கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 861 க்ரோர்ஸ் இருக்குது. பெட்டராக இங்கே க்ரோ பண்ணியிருக்கிறத கிளியராக பார்க்க முடியுது. சேம் லாஸ்ட் இயர் ஜூன் குவார்ட்டரில் நெட் ப்ராஃபிட் 148 க்ரோர்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 128 க்ரோர்ஸாக இது டவுனாக இருக்குது. நம்பர்ஸ் நல்லா கிளியராக இங்கே விசிபிள் ஆகுது. இதுக்கான மெயின் ரீசன் என்ன, அதை பார்த்தீங்கன்னா கிளியராக பார்க்க முடியும். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே 18% இருந்துச்சு. சேமாக இப்போ கரண்ட் ஜூன் குவார்ட்டர்லையுமே 18% இருக்குது. ஏன்னா பட் வந்து லாஸ்ட் இயரில் மீன்ஸ் ஜூன் குவார்ட்டரில் பாருங்கள், வெறும் ஜஸ்ட் 3% தான் இங்கே டேக்ஸ் வந்து மீன்ஸ் பே பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அதே வந்து இந்த ஜூன் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 12% இங்கே டேக்ஸ் வந்து பே பண்ணியிருக்காங்க. இதனால தான் மெயின் இம்பேக்டாக நம்மளுக்கு நெட் ப்ராஃபிட்லேயுமே இங்கே டவுனாக இருக்கிறது நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே ஒரு கிளியராக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. மீன்ஸ் கண்டினியூஸாக க்ரோத் இருக்குது. சேல்ஸ் பார்க்க முடியும். மீன்ஸ் கோவிட் பேண்டமிக்கில் 1700, 800, அடுத்து 2000, 2200, 2300, 2700, அடுத்தது பார்த்தீங்கன்னா 2700, ட்ரில்லிங் 12 மந்த்து சொல்லிட்டு இருக்கேன். 2729 crore சேல்ஸுமே கண்டினியூ க்ரோ ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே கிளியராக பார்க்க முடியும். 142, 119, அடுத்தது 309, 310. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா அதுக்கடுத்து லாஸ்ட் 3 இயர் பாருங்கள், 267, 347. இப்போ இருக்க லேட்டஸ்ட்டாக ட்ரில்லிங் 12 மந்த் மட்டும்தான் 327 crore, which means இதுவுமே ஆல்மோஸ்ட் இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. நல்ல கிளியராக தான் இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. அண்ட் இம்பார்ட்டண்டாக ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் 3 இயர்ஸில் கம்பேரிசன் பண்ணால் கிளியராக பார்க்கலாம். 13% இருந்துச்சு, 14%. அண்ட் ட்ரில்லிங் 12 மந்த் இதுவுமே 14% ஒரு பெட்டரான ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே இருக்குது. அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டண்டாக இந்த விஷயத்தை நோட் பண்ணிக்கிங்க. ஜிஎஸ்டியுமே இங்கே கட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான். அந்த நியூஸுமே ஜைடஸ் வெல்னஸ்க்கு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு பாசிட்டிவான நியூஸ் தான். எதனால் சொல்கிறேன்னா இவங்க யூஸ் பண்ணுற மீன்ஸ் மேக் பண்ணுற ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் வெல்னஸ் ப்ராடக்ட் தான் மேக் பண்ணுறாங்க. அதனால் இவங்களுக்குமே ஜிஎஸ்டி வந்து அப்ளிகேபிள் ஆகும். அதனால் இவங்களுக்குமே நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் இங்கே கிளியராகவே பார்க்க முடியுது. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்லையுமே ஒரு லாங் டைமில் பார்த்துச்சுன்னா ஒரு நல்ல பாசிட்டிவாக தான் இருக்குது. ப்ரமோட்டர்ஸ் ஹோல்டிங் ஆல்மோஸ்ட் ஒரு 65% இந்த ஸ்டேக்ஸை ஒரு நியர் அபவுட் வந்து 69% ஸ்டேக்ஸாக வந்து க்ரோ பண்ணியிருக்காங்க. இதுவுமே பாசிட்டிவாக தான் இருக்குது. அதேமாதிரி எஃப்ஐஎஸ்மே பார்க்க முடியும். 3.24% இருந்துச்சு. அது ஆல்மோஸ்ட் வந்து இப்பயுமே 3.25%இல் ஒரு ஆவரேஜாக மெயின்டைன் பண்ணுறாங்க சொல்லலாம். அதேமாதிரி சேமாக வந்து இங்கே நம்ம டிஐஎஸ் பார்க்க முடியும். 23% இருந்துச்சு. ஏன்னா இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா 19% கிட்ட இருக்குது. அதேமாதிரி பப்ளிக் கிட்ட பார்த்தீங்கன்னா 7% இருந்துச்சு. அதே சேம் டைம் இப்பயும் பார்த்தீங்கன்னா ஸ்லைடாக வந்து 7.83% தான் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட இங்கே நல்ல பெட்டரான மீன்ஸ் ஸ்டேக்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட தான் இருக்குது. அது நல்லா கிளியராகவே இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. அதே சேம் டைம் வீக் பிளேயர்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 8% கிட்ட ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு ஸ்டேக்ஸ் இருக்கிறது கிளியராகவே பார்க்க முடியுது. சாட் இன்னும் எங்கேயுமே நல்லா ரீட் பண்ணலாம். நீங்கள் நல்லா கிளியராக பாருங்கள். ஆல்மோஸ்ட் எப்பெல்லாம் நல்ல பெட்டரான இங்கே வால்யூம் கிடச்சிருக்கு அதுவும் நீங்கள் நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். மீன்ஸ் வால்யூம் ஸ்பைக் சொல்லலாம்.
இங்கேருந்து மேலே போச்சு பார்த்தீங்களா, இங்கேருந்து ஒரு ட்ரேடிங்கில் இந்த டைமில் வால்யூம் பாருங்கள், ஒரு நல்ல பெட்டரான வால்யூம் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து வால்யூம் இங்கே ஒரு 5 லேக் கிட்ட வால்யூம்ஸ் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் டைமும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லேக்ஸ் அண்ட் ஒரு 3 லேக்ஸ் வால்யூம் இருக்குது. அதே மாதிரி திரும்பவுமே எப்போ இங்கேருந்து ஸ்பைக் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த ஸ்பைக் ஆகும்போது இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். நல்ல பெட்டரான இங்கே வால்யூம்ஸில் க்ரீன் கேண்டில் இருக்கிறது கிளியராக பார்க்கலாம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 16 ஜூனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 2 மில்லியன் வால்யூம்ஸ் இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லைட் லைட்டாக வால்யூம் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா சேம் வந்து 2.1 மில்லியன் வந்து சாரி 1 மில்லியன் வந்து ஒரு நல்ல பெட்டரான வால்யூம் இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கேருந்து பிரேக் அவுட்டுமே இங்கே ஸ்டாக்கில் கிடச்சிருக்கு. இதுவுமே ஒரு பெட்டரான ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் இங்கேயுமே பார்க்க முடியுது. ட்ரேடர்ஸ், இந்த வீடியோ நான் வெறும் ஜஸ்ட்டு educational பர்பஸ்க்காக மட்டும்தான் மேக் பண்ணியிருக்கேன். எதுவும் இங்கே பை பண்ணுறதுக்கோ இல்லை சேல் பண்ணுறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் இல்லை. அகெயின் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், கணபதி ஃபெஸ்டிவல் ஆஃபர் போயிட்டுருக்கு. அதனால் நம்ம கோர்ஸ்லேயும் சரி மெம்பர்ஷிப்லேயுமே சரி அப் டு வந்து இங்கே 50% டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. இந்த ஆஃபருமே பார்த்தீங்கன்னா அதிக டைமுக்கு இருக்காது, லிமிட்டடான டைம் பீரியட் மட்டும்தான் இருக்கும். அதனால் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த ஜைடஸ் வெல்னஸ் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.